அனைவருக்கும் வணக்கம். Semmozhi Payirchi maiyam உங்களை வரவேற்கிறது. இன்று TNPSC Group 4 வந்து அறிவிப்பாச்சு. எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விடியற் காலையில் ஒரு 5 மணிக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே வந்து அறிவிப்பு வந்துருச்சு. இதற்காக தான் நம்ம காத்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? இந்த அறிவிப்பு வந்தது பெருத்த மகிழ்ச்சி. ஆனால் இதே மகிழ்ச்சி நம்மளுடைய வாழ்க்கையில் உதயமாகணும்னா நம்ம திட்டமிட்டு இனிமேல் கடினமாக உழைக்கணும். ஸோ இந்த TNPSC Group 4 அறிவிப்பை பற்றி இந்த காணொலியில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இன்றைய அறிவிக்கப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 30/1/2024. 30/1/2024 அன்றையிலிருந்தே இன்றிலிருந்தே நம்ம என்ன பண்ணலாம்னா விண்ணப்பிக்க தொடங்கலாம். இதற்கான கடைசி நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 28/2/2024. மறந்துடாதீங்க, முதல்ல அப்ளை பண்ணிடுங்க. கடைசி நாள் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா அன்றைக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். அங்கே இன்டர்நெட் வேலை செய்யாது, சர்வர் பிஸியாக இருக்கும். இந்த பிரச்சனைகளால், இதெல்லாம் ஒரு காரணங்களால் நம்மளால் அப்ளை பண்ணாமல் விட்டுறக்கூடாது. அதனால் முதல்ல அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதுக்கான அந்த அப்ளை பண்ணிட்டு உடனே கரெக்ஷன் பண்ணணும் இல்லைங்களா? ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விடுபட்டுட்டீங்க, நான் தவறாக டேட்டா கொடுத்துட்டேன், அது போல் விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதற்கும் டைம் கொடுக்குறாங்க. மார்ச் 4 to 6 அந்த தேதிகளில் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரி, அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க. இப்போ இதற்கு தேர்வு எப்போங்க நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தேர்வுக்கான நாள் 9/6/2024 அன்றைய தேதியில் வந்து நமக்கு தேர்வு நடக்கும். அன்றைக்கு தான் நம்ம எவ்வளோ திட்டமிட்டு கடினமாக உழைச்சோமோ, நம்ம வாழ்க்கை எவ்வளோ உதயமானோன்னு இவ்வளோ கனவு கண்டு உழைச்சிட்டு இருக்கோமோ, அன்றைய நாள் நமக்கு வாழ்க்கை உதயமான நாளாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அன்றைக்கு தான் 9/6/2024 அன்றைக்கு தான் என்ன பண்ணோம், தேர்வு எழுதுறோம். அன்றைக்கு ஒரு 3 மணி நேரம் தேர்வு வந்து என்ன பண்ணோம், நம்ம ரொம்ப கவனமாக எழுதணும். சரி, மொத்த பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மொத்த பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 6244 பணியிடம் இருக்கு. இந்த 6244 பணியிடம் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக நமக்கு இருக்கும். ஆனால் இது கூடுதலாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம அது கூடுதலாக ஆகும் ஆகாமல் இருக்கலாம், அதை பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. இன்று இதை இவ்வளோதான் ஆகிருக்குன்னும் போது இதற்கான திட்டமிடல் தான் நம்ம கிட்ட இருக்கணும், சரிங்களா? ஸோ இது 6244க்கும் நமக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷனோட இருக்கிறோம், அதுக்கு என்னென்ன போஸ்ட் இருக்குதுங்கிறத நம்ம இங்கே டீட்டெயிலாக இந்த காணொலியில் பேச போகிறோம். அதை பற்றி தான். சரி, கல்வி தகுதி வாரியாக 10th படிச்சிருந்தா என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம், 12th படிச்சிருந்தா என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிருக்கலாம், ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவர் என்னென்ன போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் இல்லை நான் 10th முடிச்சிருக்குங்க, +2 முடிச்சிருக்கேன், டிகிரி முடிச்சிருக்கேன், ஆனாலும் நான் வந்து தட்டச்சு, அதுதான் ஆங்கிலம் தமிழ் இரண்டுலேயும் வந்து நான் ஐயர் முடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு என்னென்ன போஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம இங்கே பார்க்கலாம், தெளிவாக பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் நான் 10ஆம் வகுப்பு முடிச்சு கல்வி தகுதியில் இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு 108 போஸ்ட் இருக்கு. அது 108 போஸ்ட் கிராம நிர்வாக அலுவலருக்கு ஒதுக்கியிருக்காங்க. அந்த கிராம நிர்வாக அலுவலருக்கு 108 போஸ்ட்ல நம்ம எழுத தகுதியுடையவங்க 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க. சரி, 10ஆம் வகுப்புல இன்னும் வேற வேற என்னென்ன வகுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 3095 வேக்கண்ட் இருக்கு. அந்த 3095 வேக்கண்ட்டும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு இருக்கு, ஃபாரஸ்ட்டுக்கு இருக்கு, இன்னும் கூடுதலான இளநிலை உதவியாளர்கள் கூடுதலான மற்ற துறை வாரியாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு 3095. ஒரு 285 வேக்கண்ட் வந்து உங்களுக்கு தனியாக காட்டியிருக்கோம் இங்க. அது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபாரஸ்ட் வாட்சர்னு சொல்லுவாங்க. அங்க தமிழ்ல நான் எழுதியிருக்கேன், வனக்காவலர் போஸ்ட் வந்து ஒரு 280 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது அது 280 போஸ்ட் வந்து எஸ்டி பீப்புளுக்காக, பழங்குடியினர் யாரெல்லாம் இருக்காங்களோ, எஸ்டி சார்ந்த பீப்புள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இந்த போஸ்ட். இவங்க எல்லாருமே 10ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் இருந்தால் இத்தனை போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணலாம். சரி, 12ஆம் வகுப்புக்கான போஸ்ட் இருக்குங்க. 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கேன், அதுக்கு என்னென்னலாம் போஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபாரஸ்ட் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டண்ட், இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து இன்னும் கூடுதலாக இருக்கு, இன்னும் துறை வாரியாக கொடுத்துருக்காங்க. +2 முடிச்சிருக்கணும், இந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு 437 போஸ்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. +2ல இந்த வனக்காப்பாளர், ஆய்வக உதவியாளர் எழுதியிருக்கோம் இல்லைங்களா, இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்றதுக்கு +2 படிச்சு பாஸ் பண்ணியிருக்கணும். +2 தகுதி ஆயிருச்சுங்களா? சரி, ஆனா 10 முடிச்சு +1 வரும்போது நமக்கான குரூப் இருக்கு பாருங்க. பிசிக்ஸ் படிச்சிருக்கணும், கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கணும், பயாலஜி, பாட்டனி அல்லது ஜுவாலஜி, இதில் ஏதாவது ஒன்று நம்ம கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அது இது எல்லாமே வரும், மேல்நிலை வகுப்புல இதெல்லாம் வரும். இது இந்த குரூப் படிச்சவங்க மட்டுமே இந்த 12ஆம் வகுப்புக்கு அப்ளை பண்ணலாம், தகுதியுடையோர் அப்படின்னு சொல்லலாம். இங்க தட்டச்சர் கொடுத்துருக்கேன். இப்போ நான் 10ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷனுங்க, ஆனால் நான் தட்டச்சும் பண்ணியிருக்கேன், டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கிறேன், இங்கிலீஷும் முடிச்சிருக்கிறேன், தமிழும் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க ரெண்டுமே இங்கிலீஷ் ஆர் தமிழ் ரெண்டுத்துலேயும் ஐயர் முடிச்சிருக்கிறோம். அப்படி ஐயர் முடிச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் 1705 போஸ்ட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே நான் தட்டச்சு முடிச்சுட்டு 10th குவாலிஃபிகேஷனும் நான் தகுதியோட இருக்கேன், நான் ஸ்டெனோகிராஃபர் முடிச்சிருக்கேங்க, ஸ்டெனோ அந்த சுருக்கெழுத்தர்னு சொல்லக்கூடிய ஸ்டெனோ முடிச்சிருக்கிறவங்களுக்கு அதுலேயும் 10th மட்டும் முடிச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு 443 போஸ்ட்டும், நான் டிகிரி குவாலிஃபிகேஷனோட இருக்கிறேங்க, நான் ஸ்டெனோவும் முடிச்சிருக்கிறேங்க, டைப் ரைட்டிங் முடிச்சிருக்கிறேங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு 5 போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அவங்க இதுக்கெல்லாம் விண்ணப்பிக்க தகுதியுடையோர் அப்படின்னு சொல்லலாம். சரி, நான் டிகிரி முடிச்சிருக்கிறேங்க, டிகிரி முடிச்சுட்டு நான் என்னென்ன போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து நான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, தனி செயலர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், ஒரு 171 வேக்கண்ட்டு நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு கல்வி தகுதி வாரியா வந்து இங்க நம்ம கொடுத்துருக்குறோம். சரி, இந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு 10ஆம் வகுப்புக்கு வந்து படிச்சிருக்கேன், 108 கிராம போஸ்ட் நிர்வாகர் அந்த போஸ்ட்டுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 108க்கு நான் போட்டி போடணுமா அப்படின்னு சொன்னா ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு இல்லையா? அதற்கு இங்க நான் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். இடஒதுக்கீடு வாரியா நான் வந்து உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். இடஒதுக்கீடு எல்லாருக்கும் தெரியும், நீங்க இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருப்பீங்க, தெரியலனாலும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இடஒதுக்கீடு 100%, நமக்கு 100% போஸ்ட் தான் இங்க கொடுத்துருக்காங்க. 108 போஸ்ட் இங்க ஒதுக்கி இருக்காங்க இல்லைங்களா? சரி, அது இடஒதுக்கீடு வாரியா நம்ம வந்து யார் யாருக்கு எவ்வளவு போஸ்ட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், தகுதியுடையோர் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஜென்ரலுக்கு ஒரு 31% கொடுத்துருக்காங்க. பிசிக்கு 26.5%, பிசிஎம்முக்கு 3.5%, எம்பிசிக்கு 20%, எஸ்சிக்கு 15%, எஸ்சிஏவுக்கு 3, எஸ்டிக்கு 1%, 100% இடஒதுக்கீடு நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஜென்ரல் பிரிவுல இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா? ஜென்ரலுங்கிறது வந்து எல்லாருமே போட்டி போட இருக்கக்கூடிய ஆட்கள். BC, BCM, MBC, SC, SCA, ST எல்லாருமே போட்டி போடலாம் இதுக்கு. இது வந்து காமன் 31%ங்கிறது. இப்போ 108 விஓ போஸ்ட் இருக்கு இல்லைங்களா? இந்த விஓ போஸ்ட் 31% போட்டீங்க அப்படின்னா 33 போஸ்ட் ஜென்ரல். அப்போ இந்த 108ல 33 எல்லாருமே போட்டி போட முடியும் அப்படின்னு சொல்லலாம். பிசியா இருக்காங்க இல்லைங்களா, பிசி இருக்காங்க இல்லையா, அவங்க 26.5% போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா 29 பேர் பிசி இதற்கு தகுதியுடையோர் அப்படின்னு சொல்லலாம். இந்த 29 பிளஸ் இந்த 33 இதுதான் இவங்களுக்கான போட்டி. சரிங்களா? பிசிஎம் இருக்காங்க பாருங்க, 3.5 போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா 108ல அவங்களுக்கு 4 போஸ்ட் மட்டும்தான் இருக்கு. எம்பிசி இருக்கு பாருங்க, அவங்களுக்கு 20% போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா 22 பேர் தான் அவங்க இருக்காங்க. இவங்க பாருங்க, அதே போல எஸ்சிக்கு 15% போட்டோம் அப்படின்னா 16 பேர் எழுதலாம். எஸ்சிஏவுக்கு 3 பேர்னா 3% கொடுத்தோம்னா 3 பேர் தான் வராங்க. எஸ்டிக்கு 1% தான் நான் ஒரு போஸ்ட்டுக்கு தான் நான் அவங்க எழுதலாம். இப்ப ஒரு ஜென்ரல் பிரிவு எல்லாரும் எழுதலாம்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா? ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த ஜென்ரல் பிரிவு ஒரு 33, எம்பிசி இருக்காங்க இல்லைங்களா, எம்பிசிக்கு எவ்வளோ? 22 பேர். இது ரெண்டும் சேர்த்தா எவ்வளோ வருது? 55. இந்த 55 போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அவர் போட்டி போட முடியும். 108ன்னு நம்ம கனவு கண்டுட்டு இருக்க கூடாது. 108 என்பது காமன், நம்ம அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம போட்டி போடக்கூடாது. நமக்கு நம்மளுடைய கம்யூனிட்டி சார்ந்து எவ்வளவு போஸ்டோ பிளஸ் ஜென்ரல், இது ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து அப்ளை பண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு மட்டும் தான் நீங்க போட முடியும். இப்ப பாருங்க, எஸ்டி இருக்காங்க இல்லைங்களா, எஸ்டிக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 1% தான் கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு போஸ்ட். இப்போ 33 + 1 எவ்வளவு? 34 போஸ்ட் தான் அவங்க அப்ளை பண்ண முடியும். 108க்கும் அவங்க போட்டி போட முடியாது. 34 போஸ்ட்டுக்கு மட்டுமே அவங்க தகுதியுடையோர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, இதையே இங்க கொடுத்துருக்கோம் பாருங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்கு இல்லைங்களா, இதையும் எக்ஸாம்பிளுக்காக நான் போட்டிருக்கேன். இப்ப 3095 போஸ்ட் இருக்கு. இந்த 3095 போஸ்ட்டும் நம்ம எல்லாருமே போடலாமா அப்படின்னா அப்படி பார்க்க கூடாது, அந்த கண்ணோட்டத்தோட இருக்கக்கூடாது. அதுல ஜென்ரலுக்கு ஒரு 960, பிசி இருக்காங்க இல்லைங்களா அவங்களுக்கு ஒரு 820, பிசிஎம்முக்கு 108, எம்பிசிக்கு 619, எஸ்சிக்கு 464, எஸ்சிஏவுக்கு ஒரு 93, எஸ்டிக்கு 31. இந்த போஸ்ட் தான் 3095 போஸ்ட் அவங்கவுங்களுடைய பிரிவுக்கு ஏற இடஒதுக்கீட்டுக்கு நேர நான் கொடுத்துருக்கேன். இது போல நீங்க ஒவ்வொரு போஸ்ட்டும் அதை +2ல இருக்கக்கூடிய 437க்கு பொருத்தி பாருங்க. இந்த சதவீதத்தை போட்டு பொருத்தி பார்த்துக்குங்க. நீங்க இதுக்கு தகுதியுடையவர்னா இதுக்கும் பொருத்தி பார்த்துக்குங்க. இப்படியெல்லாம் நீங்க பொருத்தி பார்த்து அதுல எவ்வளவு காம்படிஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம எத்தனை போஸ்ட்டுக்காக உழைக்கணும் அப்படிங்கிற செய்தி தான் நம்ம திட்டமிடணும். இனிமே நான் இது வரைக்கும் நான் படிச்சுட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமே தாங்க நான் இந்த நோட்டிபிகேஷன் வந்த பிறகு நான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல இதை பத்தின தெளிவு உங்களுக்கு இருக்கணும். இதை பத்தின தெளிவு இருந்தா தான் உங்களுக்கு எவ்வளவு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் 6000 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு நினைப்போம். 6000 வேக்கண்ட் என்பது இல்லை. அதற்கு உதாரணமாக நான் இங்க கொடுத்துருக்கேன். அந்த போஸ்ட் எவ்வளோ நீங்க ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் பொறுத்து இது போல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த போஸ்ட் தான் உங்களுக்கான போட்டி. அதுல நம்ம எவ்வளவு படிக்கணும், நமக்கு என்ன தகுதியில் இருக்கும், இன்னும் நம்ம எவ்வளவு தகுதியோட படிக்கணும், அப்போ வெற்றி பெறுவதற்கு இன்னும் எவ்வளவு நாம கடுமையா உழைக்கணும் அப்படிங்கிற செய்தியை வந்து உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் உருவாகும். அடுத்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திட்டமிடுங்க. நம்ம என்ன படிக்கணும் முதல்ல சிலபஸ் எடுத்து வச்சுக்கிட்டு திட்டமிடுங்க. அந்த திட்டமிட்டுட்டீங்களா, சரி, தினம் தினம் அதை பயிற்சி எடுங்க. எவ்வளவு மணி நேரம் நம்ம படிக்கிறோம், எவ்வளவு மணி நேரம் வேஸ்ட் பண்றோம், அந்த படிச்ச விஷயத்துல எவ்வளவு தெளிவா இருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை என்ன பண்ணணும், உங்களுக்கு ஒரு பயிற்சி களமா அமையணும். திட்டமிட்டதை சரியா தினம் தினம் என்ன பண்ணணும், செயல்படுத்தணும். செயல்படுத்தினா மட்டும் போதுமா அப்படின்னா அந்த கடுமையான உழைப்பு இருக்கு பாத்தீங்களா, அது தேர்வுகள் மூலம் தினம் தினம் நீங்க படிக்கிறத தேர்வுகள் மூலம் நிரூபிக்கணும். தேர்வுகள் மூலம் நீங்க படிக்கிறது தான் அங்க உங்களுக்கு வெற்றியை தரும். வெற்றிங்கிற கனி உங்களுக்கு எட்டி பிடிக்கிற தூரத்துல தான் இருக்கு. அதை நம்ம வந்து தொட்டு படிக்கணும், நம்ம வாழ்க்கை உதயமாகணும் அப்படின்னு சொன்னா தினமும் என்ன பண்ணுங்க, திட்டமிட்டதை பயிற்சி எடுங்க, பயிற்சி எடுத்ததை படிங்க, அதை அப்ளை பண்ணி பாருங்க. அப்ளை பண்ணிட்டோன்னா தான் உங்களுக்கு தெரியும், நான் இதெல்லாம் படிச்சுட்டுங்க, இதெல்லாம் ஃபுல்லாக நான் படிச்சாச்சு, ஆனால் நான் அப்படின்னு அசால்ட்டாக விடக்கூடாது. நீங்கள் தேர்வு எழுதி பார்க்கும்போது தான் OMR sheet எடுத்துக்கோங்க, நெட்டில் போட்டிங்கன்னா எவ்வளோ வருது அதை எடுத்து OMR sheet போட்டு அதை வந்து டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்போதான் உங்களுடைய தகுதி எவ்வளோன்னு தெரியும். டெஸ்ட் தேர்வு தான் முடிவு பண்ணும் நீங்கள் எந்த அளவுக்கு தகுதியுடையோர் தகுதி இல்லாதோர்னு சொல்லிட்டு. அது போல ஒரு பிளான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய Semmozhi Payirchi maiyam இந்த அறிவிப்பு வருவதற்கு முன்னாடியே இந்த ஆன்லைன்ல யூடியூப்ல நம்ம ஒரு சேனல் ஆரம்பிச்சு TNPSC Group 4க்காக நம்ம போயிட்டு இருக்குது. இலவசமான வகுப்புகளை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த இலவசமான வகுப்புல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஏற்கனவே சொன்னது போல 200 வினாக்கள்ல 100 வினாக்கள் தமிழுக்கும் மீதி 100 வினாக்கள் வந்து ஜென்ரலுக்கும் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னோம். 100 வினாக்களுக்கான இப்போ வந்து பாடம் வாரியா, அதாவது வகுப்பு வாரியா நடத்திட்டோம். 6 முதல் 9ஆம் வகுப்பு வரைக்கும் நடத்தி அதை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவா நாங்கள் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வரீங்க, இன்னும் ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் நமக்கான ஒரு பயிற்சி களமா அமையும். இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கோம், அதையும் எழுதுங்க. எழுதிட்டு எங்களுக்கான ஃபீட்பேக் கமெண்டாக கொடுங்க. கமெண்ட்ஸில் நீங்கள் கொடுக்கும்போது நாங்கள் அதற்கான தக்க பதில் கொடுக்குறோம். நீங்கள் முக்கியமாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதற்கான கீழே வந்து மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த மோர்ங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதாவது ப்ளூ கலர்ல எழுதியிருக்கும். அந்த லிங்க் டச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னோம்னாலே உள்ள வந்து PDF இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்து படிங்க. இந்த காணொலியை பாருங்க, பாடம் வாரியா வந்து ஒவ்வொரு கிளாஸும் வகுப்பு வாரியா நடத்துறாங்க. அந்த PDF எடுத்துக்கிட்டு நீங்க படிக்க படிக்க அது வந்து உங்களுக்கு ஈஸியா வந்து நீங்க விரைவில் படிக்கிறதுக்கு உங்களுக்கு மனனம் ஆகும். அது தேர்வு எழுதுறதுக்கு ரொம்ப வசதியாகவும் இருக்கும். ரொம்ப நாங்கள் வந்து வினாக்கள் வந்து எதுலையுமே வந்து மிஸ் ஆகக்கூடாது. அப்படிதான் வந்து நாங்கள் அந்த பிடிஎஃப்பை கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயே போல பார்த்தீங்கன்னா இலக்கணங்கள் வந்து இலக்கண வகுப்பு அடுத்தடுத்த நாட்களில் வந்து நிச்சயமாக ஒவ்வொரு கிளாஸ் வாரியாக வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். நீங்கள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழில் மட்டும் பழைய புத்தகத்தையும் சேர்த்து பாருங்கள். அதுக்கான ஐடியாவும் நாங்கள் கொடுப்போம். அதற்கான எப்படி படிக்கணுங்கிறதையும் சொல்லுவோம். +2 வரைக்கும் உள்ள பாட புத்தகத்தை நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஒட்டுமொத்த தொகுப்புக்கும் வினாத்தாள்கள் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். அதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஜிகேவுக்கும் வகுப்பு உண்டு, நம்மளுடைய சேனல் மூலம் வகுப்பு கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த ஒரு இன்னும் தேர்வில் வந்து வெற்றி பெறுவதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னும் ஒரு 4 மாதங்கள் தான் இருக்கு. இன்னும் ஒரு 4 மாதங்கள் தான் நம்ம பயிற்சி பெற போறோம். இந்த 4 மாதத்துக்கான ஒரு ஷெட்யூல் போடுங்க. ஷெட்யூல் போட்டுட்டு நம்ம தமிழ் நம்ம காணொலியை பார்த்து பார்த்து தமிழ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம காணொலியை பார்த்து நீங்க தேர்வு எழுதினாலே 100க்கு 95 மதிப்பெண் நாங்கள் கேரண்டி கொடுப்போம்.
நிச்சயமா. ஏன்னா நீங்க அதை ஃபாலோ பண்ணணும். முறையா ஃபாலோ பண்ணி படிச்சீங்கன்னாலே 100க்கு 95 மதிப்பெண் எடுக்க முடியும். மீதி ஜிகே இருக்கு. ஜிகேக்கு பிளான் பண்ணி நாங்கள் வந்து மேக்ஸ் ஒரு கிளாஸ் ஆகும், சயின்ஸ் ஒரு கிளாஸ் ஆகும், சோசியல் ஒரு கிளாஸ் ஆகும், இப்படி ஜிகே கரண்ட் அப்பியரன்ஸ் ஒரு கிளாஸ் ஆகும் நாங்கள் போடுறோம். அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு முக்கியமானது. உங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டிய இருக்கிறத வந்து பெருமையாக நினச்சி நீங்கள் செம்மொழி பயிற்சி மையத்தை வந்து அணுகுங்க. செம்மொழி பயிற்சி மையத்தை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவரும் திட்டமிட்டு இந்த டிஎன்பிஎஸ்சி வந்து எழுதி தேர்ச்சி பெறுவதற்கான செம்மொழி பயிற்சி மைய சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.